நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் நித்திய கல்யாணி, இங்கே பாருங்கள் ஒயிட்டு, இங்கே வந்து பிங்க்கு, அங்கே பாருங்கள் ரெட்டு, 3 கலர் இருக்குங்க. இங்கே பாருங்கள் 3 கலர் இருக்குது. அது தவிர பாருங்க அங்கங்கே ஊதா பார்டர் அவர் போய்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வந்துக்கிட்டு கொஞ்சம். இங்கே பாருங்க சிலோன் பசலைக்கீரை எவ்வளோ பாருங்க, அழகாக ஒரு சின்ன கட்டிங் தாங்க வச்சேன், அதில் வந்ததுக்கு பாருங்க. பாருங்க பூவும் வந்துடுச்சு பாருங்க. சிலோன் பசலைக்கீரை ஊதா பார்டர் அவர் அங்கங்கே தொங்குதுங்க. இங்கெல்லாம் கொத்து கத்திரிக்காய் தொங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காளான் கத்திரிக்காய், இங்கே கொத்து கத்திரிக்காய் வந்துருக்கு. இங்கே பாருங்க அங்கங்கே மொட்டும் வந்திருக்கு, காயும் வந்திருக்கு பாருங்க. கொத்து கத்திரிக்காய். இங்கே தம்பத்தவரை. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே மூக்குத்தி அவரை பாருங்க, அங்கங்கே தொங்குது மூக்குத்தி அவரை. சின்ன ஒரு பந்தல்ல. இது பவானி கத்திரிக்காய், வெண்டைக்காய் வந்துருக்கு. மார்னிங் க்ளோரி ரெட்டு அங்கே பூத்துருக்கு. இங்கே பாருங்க வேங்கேரி கத்திரிக்காய் அங்கங்கே இருக்கு பாருங்க. அதிலே வெண்டைக்காய், வேங்கேரி கத்திரிக்காய் அங்கங்கே தொங்குது. இது விதைக்கு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நிரஞ்சன் கத்திரிக்காங்க அங்கங்கே இருக்குது பாருங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தொங்குது. அங்கேயே பாருங்க பச்சை அவரை கொடி அவரை பாருங்க. இங்கெல்லாம் அவரை பூத்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை பாருங்க அங்கங்கே தொங்குது. சின்ன குட்டி பந்தல்ல பாருங்க எத்தனை மூக்குத்தி அவரை. புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை, கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலை பாருங்க. இது பாருங்க கொடி போய்கிட்டு இருக்கு பீர்க்கங்காய் இது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வேங்கேரி கத்திரிக்காய், இது ஒரு வேங்கேரி கத்திரிக்காய் பாருங்க எத்தனை காய் வந்திருக்கு, அங்கங்கே காய் வந்திருக்கு பாருங்க வேங்கேரி கத்திரிக்காய்.
பாருங்கள், காளான் கத்திரிக்காய் மல்பெரி அறுவடை பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கட் பண்ணி விட்டுருக்கோங்க எல்லாத்தையும். இங்கே பார்த்தீங்கன்னா மெழுகு பீர்க்கான் பாருங்கள். இங்கெல்லாம் பாருங்கள், வெண்டைக்காய் மொட்டு விட்டுருக்கு. இங்கெல்லாம் பாருங்கள், நிரஞ்சன் கத்திரிக்காய் அங்கங்கே தொங்குது. வேறு வேங்கேரி கத்திரிக்காய் மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். பூ மொட்டு விட்டுருக்கு பாருங்க. காளான் கத்திரிக்காய். இங்கே பாருங்கள், மயில் மாணிக்கம். Yellow colour morning glory, மயில் மாணிக்கம் போயிட்டுருக்கு. கொத்து கத்திரிக்காய் இவ்வளோ போகுது. இங்கேயும் பாருங்கள், பட்டை வர எவ்வளோ இருக்குது பாருங்கள் பச்சையில். அவரை இங்கே பாருங்கள், வெண்டைக்காய். இங்கே பாருங்கள், அவரை எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தீமை பூச்சிங்க. இது இதை பாருங்கள், நம்ம பார்த்தோன்னா இதை கையில் எடுத்து போட்டணும். இதெல்லாம் பாருங்கள், அவரைக்காய் எவ்வளோ கொத்தா போயிட்டுருக்கு. என்னுடைய உரம் இந்த மாதிரி பூக்கள், காஞ்ச பூவு இந்த மாதிரி தாங்க உரம். வீட்டில் இருக்கிறத இலைகள், வாழைப்பழ தோல் இந்த மாதிரி தாங்க நான் போட்டு இந்த மாதிரி இதனால தான் இதெல்லாம் கொடி ஏறி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி ஏறினதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் பண்ணுது பாருங்கள். அவரை தம்பட்டை அவரெல்லாம் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். கொடி மண் கொஞ்சமாக போட்டு தாங்க பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா பட்டர் பீன்ஸை கொண்டாந்து வச்சேங்க. டபுள் பீன்ஸாக பட்டர் பீன்ஸான்னு தெரில, அதை கொண்டாந்து இப்போ முளைக்க வச்சு இதை கொண்டாந்து வச்சுருக்கேன். இங்கெல்லாம் பாருங்கள் போய்கிட்டு இருக்குது கொடி. அங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கீரைங்க. இது வெள்ளைக்கீரை. இதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. இது கட்டிங்லேயே வருங்க இந்த கீரை.
ஒரு குட்டி வீடியோ தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கங்கே வெண்டைக்காய் பாருங்க, இங்கேயும் இருக்குது. பாருங்க வெண்டைக்காய். இங்கே பார்த்தீங்கன்னா சாமந்திங்க கட்டிங்க. இந்த கட்டிங் தாங்க போட்டது. இந்த சாமந்தி கட்டிங்க தான் இவ்வளோ பெருசாக இருக்கிறத தான் நான் போட்டேங்க. அங்கே இது பாருங்க, இது சின்ன கட்டிங்க. இது இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. அப்புறம் இங்கே வச்சுட்டேங்க. இங்கே கொண்டாந்து பாருங்கள், எவ்வளோ நல்லா தகதல தலைன்னு வளர்ந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து காய் காய்க்கிறதுக்கு இந்த மாதிரி மஞ்சள் கலர் பூக்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வளர்க்கணுங்க. அது பாருங்க, அதே மாதிரி தான் இந்த பண்ணைக்கீரைங்க. இந்த பண்ணைக்கீரை பாருங்கள், பிங்க்கும் ஒயிட்டும் வந்தது. இந்த பண்ணைக்கீரையுடைய கட்டிங் தான் இதுங்க. இந்த பண்ணைக்கீரையுடைய கட்டிங் தான் இங்கே வச்சு வளர்ந்துருக்கு. இதை நம்ம பெரிய தொட்டியில் மாற்றிடலாங்க. இங்கே பாருங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அங்கே சிகப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இலை பிரண்டை, 3 வகையான பிரண்டை இருக்குங்க. இது டொரண்டா, 3 வகையான கலர் இருக்குங்க. இது ஒன்று, ஒயிட் ஒன்று, க்ரீம் ஒன்றுங்க. இது ஒயிட்டு, அங்கே க்ரீம் கலர். Thank you.